MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு உன்னதமான அரிய ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நாக பஞ்சமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்போது வருகிறது? நாக பஞ்சமி வழிபடுவதற்கான உகந்த நேரம் என்ன? இது பற்றி இப்போது பார்க்கலாம். பாம்புகளின் அரசன் என்று கருதப்படும் வாசுகி என்ற பாம்பு தவமிருந்து சிவனின் கழுத்தில் அமரும் வரத்தை பெற்றுள்ளது. இந்து மதத்தில் நாக பஞ்சமி புனித நாளாக கருதப்படுகிறது. சாவன் மதத்தின் சுக்லபக்ஷத்தின் ஐந்தாம் நாளில் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. பாம்புகள் சிவனின் தலையில் இருக்கும் அதிர்ஷ்டத்தை கொண்டுள்ளது. பாம்புகளின் அரசன் என்று கருதப்படும் வாசுகி என்ற பாம்புதான் சிவனின் கழுத்தில் அமர்ந்திருக்கும். சிவபெருமானுக்காக கடுமையான தவம் இருந்து இந்த அதிர்ஷ்டத்தை பெற்றுள்ளதாக புராணங்கள் சொல்கிறது. நாக பஞ்சமி அன்று நாக தேவதைகள் நாக ராஜாக்களை வணங்குவது வழக்கம். அதுவும் இந்த ஆண்டு வரும் நாக பஞ்சமி தினத்தில் சித்தி யோகமும் ரவி யோகமும் உருவாகிறது. இதனால் இந்த நாள் கூடுதல் விசேஷமாக உள்ளது. இந்து நாட்காட்டியின்படி சாவன் மாதத்தின் சுக்லபக்ஷத்தின் பஞ்சமி திதியில் வருகிறது நாக பஞ்சமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதாவது ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை பனிரெண்டு முப்பத்தாறு மணிக்கு தொடங்குகிறது. இந்த திதி ஆகஸ்ட் பத்து சனிக்கிழமை அதிகாலை மூன்று பதினான்கு மணிக்கு முடிவடைகிறதாம். வழிபாட்டுக்கு உகந்த நேரம் பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு நாகப்பஞ்சமி நாளில் இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் மட்டுமே வழிபடுவதற்கான உகந்த நேரமாக கருதப்படுகிறது. அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தி ஏழு மணிக்கு தொடங்கி எட்டு இருபத்தி ஏழு மணிக்கு முடிக்க வேண்டுமாம். நாகபஞ்சமியின் முக்கியத்துவம். இந்து மத நம்பிக்கையின்படி இந்த நாளில் நாக தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் பாம்பு மீதுள்ள பயம் நீங்குமாம். மேலும் நாக தேவதைகள் அருளால் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகுமாம். கால சர்பதோஷம் உள்ளவர்கள் கட்டாயம் இந்த நாளில் வழிபாடு செய்ய வேண்டும். நாகதோஷங்கள் நீங்கி மகிழ்ச்சியாக வாழ முடியும். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய உன்னத ஆன்மீக பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.